மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் தேசிய பாதுகாப்பு படையின் தீவிரவாத தாக்குதல் தடுப்பு ஒத்திகை. இருநூறுக்கும் மேற்பட்ட தேசிய பாதுகாப்பு படையினர் பங்கேற்பு. தீவிரவாத தாக்குதலை தடுப்பது, பிணைய கைதிகளை மீட்பது போன்ற பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட்ட தேசிய பாதுகாப்பு படையினர். மதுரை பாண்டிகோவில் ரிங்ரோடு இலந்தைகுளம் எல்காட் பூங்காவில் தேசிய பாதுகாப்பு படையினரின் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. இதில் ஒரு கட்டிடத்தில் திடீரென தீவிரவாதிகள் தாக்குதல் நடைபெறும் நிலைமை ஏற்பட்டால் தீவிரவாத தாக்குதலை தடுப்பது மற்றும் வெடிகுண்டு அபாயம் போன்ற ஆபத்து காலங்களில் எவ்வாறு செயல்படுவது குறித்தான தடுப்பு பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. மேலும் இந்த ஒத்திகையின் போது கட்டிடத்திற்குள் அத்துமீறி நுழைந்த தீவிரவாதிகள் பொதுமக்களை பிணைய கைதிகளாக பிடித்து வைத்தால் அவர்களை பாதுகாப்பாக மீட்பது தொடர்பான ஒத்திகை நடைபெற்றது. இதில் தேசிய பாதுகாப்பு படை கமாண்டோ தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட தேசிய பாதுகாப்பு படையினர் மற்றும் மாநில பாதுகாப்பு படை மற்றும் மாநகர காவல்துறையினர் இணைந்து இந்த பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் தமிழகத்தில் முதன்முறையாக மதுரையில் தேசிய பாதுகாப்பு படையினரின் ஒத்திகை நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு மீனாட்சியம்மன் கோவில் பகுதியில் தேசிய பாதுகாப்பு படையினரின் பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட்ட நிலையில் நான்கு ஆண்டுகளுக்கு பின்பு நடைபெறுகிறது. இலந்தைகுளம் எல்காட் வளாக கட்டிடத்தில் நடைபெற்ற இந்த ஒத்திகையை தொடர்ந்து மதுரை விமான நிலையத்திலும் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளது. தொடர்ந்து பன்னிரண்டு மணி நேரத்திற்கு மேலாக இந்த பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்வு நடைபெற்றது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.